ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கின்ற பொழுது தாயாகட்டும் தந்தையாகட்டும் அவர்களுக்கு பெரும் பங்கு இருக்கிறது. தனக்கு அடுத்ததாக ஒரு தலைமுறையை விடுகின்ற பொறுப்பு ஒரு பெண்ணுடைய கையிலே இருக்கிறது. மெக்காலே மெக்காலே விடத்திலே கேள்வி கேட்டார்கள். நாற்பத்தி நான்கு நாடுகளை அடிமையாக்கி விட்டோம், காலனி ஆதிக்கத்தில் கொண்டு வந்து விட்டோம். நாற்பத்தி நான்கு நாடுகள் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில் இருந்தது. ஆனால் எல்லா நாடுகளுடைய மக்களினுடைய நாகரீகம், பண்பாடு, உடை, உணவு, மொழி, மதம் எல்லாம் மாற்றிவிட்டோம். என்னென்ன உணவு, உடை, நாகரிகம், பண்பாடு, மதம் எல்லாம் மாற்றிவிட்டோம். ஆனால் இந்தியாவில் அதை மாற்றுவதற்கு முடியவில்லையே என்று மெக்காலேவிடம் ஆங்கில அரசு கேள்வி கேட்கிறது. அதற்கு மெக்காலே பதில் சொன்னான், எல்லா நாடுகளிலும் நாகரிகம், பண்பாடு, மதம் எல்லாம் ஆண்கள் கையில் இருந்தது, இங்கே இந்த தேசத்திலே பெண்களின் கையில் இருக்கிறது, அதனால் மாற்ற முடியவில்லை. அவ்வளோ சீக்கிரமா பெண்கள் கையில் இருக்கிறத மாற்ற முடியாது அப்படின்னு மெக்காலே எழுதுறான். புஞ்சிகஸ்தலையினுடைய அந்த தவம், சிவனையே மகனாக பெற வேண்டும் என்ற அந்த வைராக்கியம் ஒரு அளப்பரிய பிள்ளையை பெற்றுக் கொடுத்தது. தாய்மார்கள் அந்த சிந்தனையை மனதிற்குள்ளே விதைக்க வேண்டும். தனக்கு கிடைக்கின்ற பிள்ளை ஒரு தர்மவானாக, சத்தியசீலனாக, அன்பு வடிவமானவனாக, ஆற்றல் உள்ளவனாக, அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவனாக இருக்க வேண்டும் என்று தாய் நினைக்க வேண்டும். அப்பா என்ன நினைப்பார், என்ன நினைக்கணும்? ஒரு பிள்ளை எதுக்கு வேணும்னு அப்பா நினைக்கணும். கொல்லி வைக்கிறதுக்கா, சொத்து சுகத்தை சேர்க்கிறதுக்கா, எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கா எனக்கு பிள்ளை வேணும்னு அப்பா நினைக்கிறது? சொத்து அனுபவிக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு பையன் வேணும்னு நினைச்சா அவரை மாதிரி அதர்மன் இந்த உலகத்துல எவனுமே இல்லையா. ஏன்னா சொத்து இன்னைக்கு இருக்கும், இன்னொருத்தங்கைக்கு போயிடும் இல்லையா? அது சென்று கொண்டே இருக்கும் செல்வம். க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லுவார், குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கெட்ட மனிதன் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடி தான் சொந்தம், உனக்கெது சொந்தம் எனக்கெது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா, மனக்கிருக்காலே உளறுவதாலே வந்த லாபம் மதி மந்தமடானார். செல்வம் போயிரும், அதர்மன். கொல்லி வைக்கிறதுக்குன்னு நினைச்சா மகாபாவியம். கொல்லி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிள்ளை வேணும்னு நினச்சா அவன் மகாபாவி. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து உள்ளார விட்டு இந்தாண்ட எடுக்கிறான், இந்தா சாம்பல் புடி அப்படின்னு அப்பனை அனுப்பி விட்டுருந்தா அவங்க அப்பன்.
பேரு சொல்றதுக்கா? அதுக்கு தான் ஆதார் கார்டு இருக்குது. பேரு சொல்றதுக்கு பையன் தேவையில்ல. அப்ப எதுக்கு பையன் வேணும்? இப்ப ராஜகோபால் ஐயாவுக்கு ஒரு மகன் வேண்டும், ஒரு மருமகன் வேண்டும் அப்படின்னா எதுக்கு? தான் செய்த இந்த மார்கழி பெருவிழாவை தனக்கு பின்னால் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு தந்தையினுடைய கடமை. அறத்தை நிலைநிறுத்த வேண்டும், ஒரு பெரும் தலைமுறையை உருவாக்க வேண்டும். இப்ப ஒரு பெரும் சிவபெருமானே வந்து புஞ்சிகஸ்தலைக்கு பிறந்து விட்டான். ஏன் சிவபெருமான் வந்து பிறக்கணும்? அதுக்கு என்ன காரணம்? சிவபெருமானே வந்து அனுமனாக பிறப்பதற்கு ராமன் அனுமனை பார்த்த உடனேயே என்ன சொன்னார் தெரியுங்களா? இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கடையும் கடலுமே சாட்சி, சொல்லாலே தோன்றிற்றன்றே யார்கொலோ இச்சொல்லின் செல்வன் வில்லார்த்தோள் விரிஞனோ விடை வல்லானோ. யாருப்பா இவன் இப்படி நல்லவனா இருக்கானே, இவ்வளோ அன்புடையவனா இருக்கானேன்னு ராமன் திகைத்து போனானா. ஏன் சிவன் வந்து பிறக்க வேண்டும்? சிவபெருமான் திரிபுரத்தை அழிப்பதற்காக கிளம்பினார் அல்லவா? மூன்று கோட்டைகள், இரும்பு கோட்டை, வெள்ளிக்கோட்டை, தங்க கோட்டை, மூன்று கோட்டை. இந்த மூன்று கோட்டையும் அரக்கர்கள் அமர்ந்து கொண்டு உலகமெங்கும் சென்று அட்டூழியம் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த மூன்று கோட்டைகளையும் அழிக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் கிளம்புகிறார். அப்போது சூரியன் வந்து சொன்னார், என்னுடைய வாகனம் குதிரை வாகனம், ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர், அந்த தேரை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் அந்த தேரிலே சென்று போருக்கு செல்லுங்கள். வேண்டான்னு சொல்லிட்டார். அன்னை பராசக்தி வந்து தன்னுடைய சிங்க வாகனத்தை கொடுத்தாள், வேண்டான்ட்டார். பிரம்மா வந்தார், அன்ன வாகனத்தை கொடுத்தார், வேண்டாம். முருகன் வந்தார், மயில் வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாரும் கொண்டு வந்து வாகனத்தை நிறுத்துகிறார்கள். இந்தாங்க எங்களுடைய வாகனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிரம்மா எல்லாரும் வந்தாங்க. ஆனால் வைகுண்டத்திலே படுத்து கொண்டிருக்கிறாரே அந்த அரங்கநாதன், அந்த வைகுண்ட வாசன் ஸ்ரீனிவாசன் பெருமாள், அவர் என்ன செய்தார்? அவரே ரிஷபமாக மாறி வந்து நின்று என்னை வாகனமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். எல்லாரும் அவங்க வாகனத்தை தான் கொடுத்தாங்க. ஆனா சிவபெருமானுக்காக மகாவிஷ்ணு தன்னையே வாகனமாக்கி கொண்டு வந்து நின்றார். நந்தியம் பெருமான் வேற, ரிஷபம் வேற, ரிஷப வாகனம் வேற. ரிஷபம் என்பது அறக்கடவுள், அறம், தர்மம்.
இப்ப ரிஷப வாகனமாக என்றென்றும் அந்த வைகுண்ட வாசனே இருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் சத்தியம். என்றென்றும் சுமந்து கொண்டிருக்கிறாரே இந்த வைகுண்ட வாசன், இவரை நான் சுமக்க வேண்டாமா என்று சிவன் நினைத்து தோன்றிய அவதாரம் தான் அனுமன். வாயு புத்திரன், அதெல்லாம் வாயு வாயு புத்திரனுடைய பெருமைக்கு காரணம் வாயு அவனுக்கு துணை நின்றான். இப்ப எல்லாரும் எங்க தலைமை ஆசிரியர் ஐயா வந்திருக்கிறாரு, அவரை நாங்கள் எங்க தந்தையாரா நினைக்கிறோம். இந்த ராஜகோபால் ஐயாவை தந்தையாரா நினைக்கிறோம். அது போல வாயு அனுமனை தன் பிள்ளையாக கருதினான். ஆனால் உண்மையில் அவன் சிவன் ரூபம். அன்பிற்கினிய பெருமக்களே, சிவரூபத்தோடு வந்து அனுமன் பிறந்திருக்கிறான். பிறந்த அனுமன் ராமன் தோன்றுவதற்கு முன்பே ராமநாமம் தோன்றிவிட்டது. அதுதான் உண்மை. ராமன் தோன்றினதுக்கு பிறகு ராமநாமம் தோன்றியதுன்னு நினைக்க கூடாது. ராமன் தோன்றுவதற்கு முன்பே ராமநாமம் தோன்றிவிட்டது. ராமநாமத்தினுடைய மகிமை என்ன தெரியுமா? மூன்று முறை இப்ப எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்ல போறோம், சரியா? ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். இந்த ராமஜெயம்ன்ற மந்திரத்தை நம்ம இப்ப சொல்லியிருக்கோம் இல்லையா? எப்பயுமே ராமாயணத்தை சொல்கின்ற பொழுது ஒரு பலகையை பக்கத்திலே போட்டு வைப்பார்களாம். ஒரு மனை பலகையை போட்டு வைப்பார்கள். ஏன்? அந்த பலகையில் வந்து அனுமன் உட்கார்ந்து கொள்வாராம். எங்கேயோ ஒரு மூலையில அனுமன் வந்து உட்கார்ந்துக்குவார் ராமஜெயம்னு சொன்னான். இந்த ராமஜெயம்ன்ற மந்திரம் மூன்று வாட்டி சொன்னா என்ன பெருமை அப்படின்னா, ரா என்ற அந்த எழுத்து இருக்கிறதே அதுக்கு இரண்டு என்ற எண் மதிப்பு, ம என்பதற்கு ஐந்து எண் மதிப்பு, ஐந்தையும் இரண்டையும் பெருக்கினால் பத்து வருகிறது. ஒரு பத்தை இன்னொரு பத்தால் பெருக்கி அந்த பத்தை மூன்று பத்தை பெருக்கினால் எத்தனை வரும்? ஆயிரம் வரும். எங்க கணிதாசிரியர் வந்திருக்காரா? ஆமாம், வந்திருக்காரு. ஆமாம் தானங்க ஐயா? ஆமாம். பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து பெருக்குனா ஆயிரம் வரும். அப்ப மூன்று முறை ராமநாமத்தை சொன்னால் சகஸ்ரநாமத்தை சொன்ன பெருமை கிடைக்கும்.
நீங்க வேற எந்த மந்திரத்தையும் சொல்லாதீங்க. ராமநாமத்தை மூன்று முறை சொன்னால் சகஸ்ர நாமத்தை சொன்ன பெருமை கிட்டும். பீஷ்மர் சொல்றாரு மகாபாரதத்தில். எப்ப சொல்றார்? படுத்துக்கிட்டு இருக்கும்போது சொல்றார். அர்ஜுனன் வந்து கேட்கிறான், பிதாமகரே, நாங்கள் கடை தேறுவதற்கு என்ன வழி? ராமநாமம். அப்ப ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடி ராமநாமம் தோன்றியது. தசரதன் தன் பிள்ளைக்கு ராமன்னு பேர் வச்சான். ராமன்னு பேர் வைத்ததனால் ராமநாமத்தின் ஆற்றல் முழுவதும் ராமனுக்கு வாய்த்தது. அதனால் அவன் தசரத ராமனானான், கோசலை ராமனானான், சீதா ராமனானான், கோதண்ட ராமனானான், ஜானகி ராமனானான். யாரோடெல்லாம் சேர்ந்தானோ அந்த ராமனாக அவன் மாறினான். சாப்பிட்டதனால் சாப்பாட்டு ராமனாகவும் மாறினான். ராமநாமத்துக்கு அத்தகைய மகிமை.